வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மகாகவி பாரதியாரின் கவிதைகள் மக்களின் மனதில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தின. பிரதமர் narendramodi புகழாரம். வந்தே மாதரம் விவாதத்தின் மூலம் சுதந்திர போராட்டத்தின் வரலாறு இளம் தலைமுறையினருக்கு தெரிய வந்துள்ளது. மாநிலங்களவையில் மத்திய அமைச்சர் JP Nadda பேச்சு. நாடு முழுவதும் பெண்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரம் அளிப்பதில் அர்ப்பணிப்புடன் மத்திய அரசு செயல்படுகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. 2027ஆம் ஆண்டு குலசேகரப்பட்டினத்தில் இருந்து விண்ணுக்கு ஏவுகணைகள் ஏவப்படும். இஸ்ரோ தலைவர் நாராயணன் தகவல். குஜராத் கடல் பகுதியில் அத்துமீறி நுழைந்த 11 பாகிஸ்தானியர்கள் கைது. இந்திய கடலோர படை அதிரடி நடவடிக்கை. மகாகவி பாரதியாரின் 144வது பிறந்த நாள். ஜதி பல்லக்கை தோளில் சுமந்து வந்த தமிழக ஆளுநர் RN Ravi. விளையாட்டுத் துறையில் உயர்வினை ஊக்குவிக்கும் சிறந்த சூழலை தமிழ்நாடு நிரூபித்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட வரும் 15ஆம் தேதி முதல் விருப்ப மனு வழங்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்திப்பு. சட்டப்பேரவை தேர்தல் குறித்து முக்கிய ஆலோசனை. தமிழகத்தில் SIR படிவங்களை சமர்ப்பிக்க மேலும் 3 நாட்கள் கால அவகாசம். வரும் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகும் என தேர்தல் ஆணையம் தகவல்.
இரண்டாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி சண்டிகரில் இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகள் இன்று மோதல். இனி விரிவான செய்திகள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் 144வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் அன்னாருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள பாரதியாரின் உருவப்படத்திற்கு குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan மலரஞ்சலி செலுத்தினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், தேசபக்தி, சமத்துவம் மற்றும் மனித மாண்பு குறித்த தனது எழுச்சியூட்டும் கவிதைகள் மூலம் பாரதியார் பல தலைமுறையினரை தட்டி எழுப்பியதாக குறிப்பிட்டுள்ளார். அவரது சக்தி வாய்ந்த வார்த்தைகளும் முற்போக்கு கருத்துக்களும் தேசபக்தியை தொடர்ந்து தூண்டி பல தலைமுறையினருக்கு உத்வேகம் அளித்து வருவதாகவும் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கூறியுள்ளார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் கவிதைகள் மக்களின் துணிவை தூண்டியதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதையொட்டி பிரதமர் விடுத்துள்ள பதிவில் அவரது கவிதைகள் துணிவை தூண்டியதாகவும் அவரது சிந்தனைகள் எண்ணற்ற மக்களின் மனதில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆற்றலை கொண்டிருந்ததாகவும் கூறியுள்ளார். இந்தியாவின் கலாச்சார தேசிய உணர்வை பாரதியார் ஒளிரச் செய்தார் என்றும் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு சமூகத்தை உருவாக்க அவர் பாடுபட்டார் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். தமிழ் இலக்கியத்தை செழுமைப்படுத்துவதில் அவர் ஆற்றிய பங்களிப்புகளும் ஒப்பில்லாதவை என்றும் பிரதமர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பதிவில் காலனித்துவ அரசால் செய்யப்பட்ட அட்டூழியங்களை துணிந்து மகாகவி புரட்சியின் சுடரை ஏந்தி தனது அக்னி போன்ற தேசபக்தி நிறைந்த கவிதைகளால் சுதந்திர வேட்கையை தூண்டியதாக கூறியுள்ளார். அதே நேரத்தில் சமூக சீர்திருத்தங்கள் மூலம் நியாயமான மற்றும் சமத்துவமான சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கான இந்தியாவின் நாகரிக இலக்கை அவர் முன்னெடுத்தார் என்றும் அவரது ஞானம் உத்வேகத்தின் நித்திய ஊற்றாக இருக்கும் என்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பாரதியாரின் நினைவு நாளினை மகாகவி நாள் என கடைபிடிக்க அறிவிப்பு செய்தோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுமே பாட்டுக்கொரு புலவன் பாரதி மறைவெய்திய நூற்றாண்டினை ஒட்டி அவரது புகழ் பரப்பும் 14 சிறப்பு அறிவிப்புகளை வெளியிட்டு செயல்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். சிந்தனை, சொல், செயல் என அனைத்திலும் புதுமையை நோக்கி விரைந்து தமிழ் சமூகத்துக்கு புதுநெறி காட்டிய புலவன் பாரதியின் பெருமையை எட்டு திக்கும் கொண்டு சேர்ப்போம் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் அன்னாருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். குடியரசுத் தலைவர் மாளிகையில் வைக்கப்பட்டிருந்த பிரணாப் முகர்ஜியின் உருவப்படத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள செய்தியில், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், பின்னர் குடியரசுத் தலைவர் என பல பதவிகளில் அவர் ஆற்றிய பணிகளின் மூலம் நமது ஜனநாயக நிறுவனங்களை வலுப்படுத்துவதற்கு விலைமதிப்பற்ற பங்களிப்புகளை செய்துள்ளதாக கூறியுள்ளார். அவரது ஞானமும் பொது வாழ்வின் மீதான அர்ப்பணிப்பும் தேசத்திற்கு தொடர்ந்து உத்வேகம் அளிப்பதாகவும் CP Radhakrishnan தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பிரணாப் முகர்ஜியின் அறிவும் சிந்தனையும் நாட்டின் ஜனநாயகத்தை செழுமைப்படுத்தியதாக பிரதமர் narendramodi புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இதனையொட்டி பிரதமர் narendramodi விடுத்துள்ள பதிவில், ஒரு தலைசிறந்த அரசியல் மேதையாகவும் அசாதாரணமான ஆழம் கொண்ட அறிஞராகவும் திகழ்ந்த அவர் பல தசாப்தங்களாக பொது வாழ்வில் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புடன் இந்தியாவிற்கு சேவை செய்தார் என கூறியுள்ளார். அவரது அறிவும் சிந்தனையின் தெளிவும் நமது ஜனநாயகத்தை செழுமைப்படுத்தியதாகவும் அவருடன் பழகிய ஆண்டுகளில் தான் கற்றுக்கொண்டது ஒரு பாக்கியம் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பதிவில் பிரணாப் முகர்ஜியின் அரசியலமைப்பு சட்டம் குறித்த ஆழ்ந்த புரிதலே பொது பதவிகளில் அவரது பணிக்காலங்களை வரையறுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் குடியரசுத் தலைவரின் வாழ்வும் பணிகளும் நாட்டின் ஜனநாயக பயணத்திற்கு தொடர்ந்து உத்வேகம் அளிக்கும் என்றும் அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். வந்தே மாதரம் விவாதத்தின் மூலம் சுதந்திர போராட்டத்தின் வரலாறு இளம் தலைமுறையினருக்கு தெரிய வந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். வந்தே மாதரம் தொடர்பான விவாதம் மாநிலங்களவையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய JP Nadda, இந்த விவாதத்தில் கடந்த 2 நாட்களில் 80 உறுப்பினர்கள் பங்கேற்று பேசியது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டார். இந்த விவாதம் மூலம் இளம் தலைமுறையினர் மத்தியில் ஒரு புதிய எழுச்சி உருவாகியிருப்பதாக குறிப்பிட்ட அமைச்சர், பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களிடமிருந்து விடுதலை பெற முன்னோர்கள் தியாகங்கள் குறித்து, விடுதலை போராட்ட நிகழ்வுகள் குறித்தும் இளம் தலைமுறையினர் அறிய வந்தே மாதரம் விவாதம் அடித்தளம் அமைத்திருப்பதாக கூறினார். வந்தே மாதரம் விவாதத்தின் மூலம் நாட்டின் இதயம் விழித்துக் கொண்டிருப்பதாகவும் புதிய தேசிய எழுச்சி கட்டியெழுப்ப வழி பிறந்திருப்பதாகவும் JP Nadda தெரிவித்தார்.
जब हम वंदे मातरम की बात करते हैं तो हम यह मानते हैं कि यह देश की आत्मा को जगाने का मंत्र है। हम ये मानते हैं कि ये राष्ट्र का पुनर्जागरण है और हम यह भी मानते हैं कि यह राष्ट्र के पुनर्निर्माण का एक तरीके से आह्वान है। और इसलिए यह मंत्र हम सब लोगों को प्रेरित भी करता है और हमारे को अपनी संस्कृति से जोड़ने का सुअवसर भी देता है और उसके लिए प्रेरणा भी देता है।
நாடு முழுவதும் பெண்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரம் அளிப்பதில் அர்ப்பணிப்புடன் மத்திய அரசு செயல்படுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 11 ஆண்டுகளாக பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு பெண்களின் நலனுக்காக செய்து வரும் திட்டங்கள் குறித்து விரிவாக விளக்கம் அளித்தார். பெண்களின் மரியாதை, கண்ணியம், சுய மரியாதை ஆகியவற்றை பேணிக் காப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் செயல்படுவதாக குறிப்பிட்ட இணையமைச்சர் எல் முருகன், பெண் சக்தி திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் குறித்தும் எடுத்துரைத்தார்.
11 ஆண்டுகளாக மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சியில் நம்மளுடைய மகளிர் எம்பவர்மெண்ட், குறிப்பாக தாய்மார்களுடைய எம்பவர்மெண்ட் இந்த 11 ஆண்டுகளில் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அந்த வரலாறு இந்த 11 ஆண்டுகளில் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
தொடர்ந்து பேசிய அவர், ஸ்டார்ட் அப் முதல் விஞ்ஞானம் வரை, விளையாட்டு முதல் நிர்வாகம் வரை என பல்வேறு நிலைகளில் பெண்களின் முன்னேற்றம் அதிகரித்து வருவதாக கூறினார். பெண்கள் அனைத்து அம்சங்களிலும் முன்னேற வேண்டியது அவசியம் என்பது மத்திய அரசின் லட்சியம் என்று குறிப்பிட்ட எல் முருகன், பெண் பாதுகாப்பு, பெண் படிப்பு என்ற திட்டம் கடந்த 2014ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடியால் அறிமுகப்படுத்தப்பட்டு தற்போது நல்ல பலனை கொடுத்து வருவதாக கூறினார். பெண்கள் உயர்கல்வி பெற பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருவதாகவும், கிராமப்புற பெண்களின் முன்னேற்றத்திற்கு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மகளிர் சுய உதவிக் குழுக்களில் 98 லட்சம் பெண்கள் இருப்பதாக தெரிவித்த இணையமைச்சர் எல் முருகன், 3 கோடி பெண்கள் பல்வேறு திட்டங்கள் மூலம் பயன்பெற்று வருவதாகவும் கூறினார்.
10 கோடி செல்ஃப் ஹெல்ப் குரூப் அவங்கள இந்தியா முழுவதும் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் 3 கோடி லட்சாதிபதிகளாக சகோதரிகளை 3 கோடி பேர் வரலும் லட்சாதிபதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ட்ரோன் தீதி திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சுகன்யா சம்ரிதி என்று சொல்லக்கூடிய செல்வமகள் திட்டம் நம்மளுடைய பெண் குழந்தைகளை முன்னேற்றுவதற்கான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இலவசமாக கேஸ் இணைப்பு திட்டத்தை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதோடு ஜல்ஜீவன் திட்டம் ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட வீட்டிற்கு குடிநீர் கனெக்ஷன் மூலம் குடிநீர் பைப் கனெக்ஷன் மூலம் குடிநீர் கொடுக்க வேண்டும் என்ற அந்த திட்டத்தை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். முத்ரா லோன் திட்டத்தை நான் சொல்லியிருந்தேன். முத்ரா லோனில் அதிகமாக பலனடைந்ததில் தமிழ்நாடு தான் 2வது இடத்துல இருக்குது. அவ்வளோ பேர் தமிழகத்தில் நம்மளுடைய சகோதரிகள் பலனடைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு விமன் எம்பவர்மெண்ட் ஒரு மிக முக்கியமான எம்பவர்மெண்ட்டாக இருக்கிறது. இதே போல் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க 33% இடஒதுக்கீடை சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றங்களிலும் நம்மளுடைய சகோதரிகளுக்கு 33% இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
முத்தலாக் தடை சட்டம் உள்ளிட்ட பல சட்டங்கள் மூலம் சிறுபான்மையின பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். 2027ஆம் ஆண்டு குலசேகரப்பட்டினத்தில் இருந்து விண்ணுக்கு ஏவுகணைகள் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு வருகை தந்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ககன்யான் திட்டத்திற்கான ராக்கெட் தயாரிப்பு பணிகள் முழு அளவில் நடைபெற்று வருவதாக இஸ்ரோ தலைவர் கூறினார். ககன்யான் விண்கலத்தை 2027ஆம் ஆண்டு விண்ணில் செலுத்த இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், குலசேகரப்பட்டினத்தில் இருந்து ராக்கெட் ஏவ இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஏதாவது ராக்கெட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்கள சேஃபாக கொண்டு வரணும் பார்த்தீங்களா? அவங்க லைஃப் ரொம்ப முக்கியம். அதுக்காக ஒரு சிஸ்டம், க்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம். அதுக்கு டெவலப்மெண்ட் ரொம்ப சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 8000 பரிசோதனைகள் செய்திருக்கோம். இனி வந்து நம்ம 2027 அவங்கள அனுப்புறதாட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னுக்கு ஆள் இல்லாமல் 3 ராக்கெட் அனுப்புறதுக்குள்ள திட்டங்கள், அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
குஜராத் கடல் பகுதியில் அத்துமீறி நுழைந்த 11 பாகிஸ்தானியர்களை இந்திய கடலோரப் படை அதிரடி கைது செய்துள்ளது. குஜராத் மாநில கட்ச் கடல் எல்லை பகுதியில் தீவிர ரோந்து பணியில் கடலோர காவல் படையினர் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது எல்லை தாண்டி இந்திய கடல் பகுதியில் அத்துமீறி 11 பாகிஸ்தானியர்கள் அனுமதி இல்லாமல் நுழைந்ததை அவர்கள் கண்டுபிடித்தனர். இதை அடுத்து இந்திய கடல் பகுதியில் அத்துமீறி நுழைந்த 11 பாகிஸ்தானியர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் அனைவரும் ஜஹூ துறைமுக பகுதிக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருவதாக கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் 2016-21 தமிழ்நாட்டினுடைய நிறைய உரிமைகளை கொண்டு சென்று அடகு வைத்து விட்டார் என்பது வேதனைக்குரிய மிகப்பெரிய விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம்.
ஆட்சி அதிகாரத்தில் வந்த 4.5 ஆண்டுகளில் மண் தெரியாது, மொழி தெரியாது, மானம் தெரியாது, குடும்பம் மட்டுமே தெரியும். கோபாலபுரம் குடும்பம் மட்டுமே கண்ணுக்கு தெரியும்.
சமத்துவம், சமூக நீதி இந்த இரண்டையும் இரண்டு கண்களாக கொள்கையைத்தான் மூலதனமாக வச்சு 2026 தமிழக வெற்றிக் கழகம் தேர்தலை சந்திக்க போகிறது.
கோலை நீங்கள் கொடுக்குறீங்க. கோல் என்பது என்னென்னா, நீங்கள் வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா, ஒரு ப்ராமிஸ் கொடுக்குறீங்கன்னா அதை நிறைவேற்ற முடியுமா, என்னைக்கு நிறைவேற்ற முடியும், நிறைவேற்றுறதுக்குண்டான ஆதாரங்கள் இருக்கா, நிதி ஆதாரங்கள் இருக்கா, அதெல்லாம் பார்க்கணும்.
தமிழ் மொழி இந்தியாவில் இருப்பது இந்தியாவுக்கே பெருமிதம்னு பிரதமர் சொல்றார். எந்த பிரதமராவது நீங்கள் கூட்டணி வச்சு ஆட்சி நடத்தின ஒரு பிரதமராவது இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்கன்னா நிச்சயமாக கிடையாது.
இப்ப ஆர்கே நகர்ல காசு கொடுத்தாங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமா தேர்தல் தள்ளி வச்சாங்க. யார் கொடுத்தாரோ அவருக்கு எந்த தண்டனையும் இல்லை. அப்ப இந்த அமைப்பு முறைக்குள்ள நாம் தமிழர் கட்சி நாங்க போராடுறோம்.
செய்திகள் தொடர்கின்றன. மகாகவி பாரதியாரின் 144வது பிறந்த நாளை ஒட்டி சென்னை திருவல்லிக்கேணியில் ஜதி பல்லக்கை கொடியசைத்து துவக்கி வைத்த தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi ஜதி பல்லக்கை தனது தோளில் சுமந்து நடந்தார். பாரதியாரின் பிறந்த நாளை ஒட்டி வானவில் பண்பாட்டு மையம் சார்பில் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் ஜதி பல்லக்கு நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஆளுநர் RN Ravi, முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு ஜதி பல்லக்கில் உள்ள பாரதியாரின் உருவச் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஜதி பல்லக்கை கொடியசைத்து தொடங்கி வைத்த ஆளுநர் RN Ravi பல்லக்கை தனது தோள்களில் சுமந்து வந்தார். அவருடன் இணைந்து தமிழிசை சவுந்தரராஜனும் பல்லக்கை சுமந்து வந்தார். பின்னர் திருவல்லிக்கேணியில் உள்ள பாரதியாரின் நினைவு இல்லத்துக்கு வருகை தந்த ஆளுநர் RN Ravi அவரின் திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். விளையாட்டுத் துறையில் உயர்வினை ஊக்குவிக்கும் சிறந்த சூழலை தமிழ்நாடு நிரூபித்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டியை வென்ற ஜெர்மனி அணிக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். கடுமையாக போராடிய ஸ்பெயின் அணிக்கும் பெரிய கைத்தட்டல் உரித்தாக்குக என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், முழு ஆற்றலை வெளிப்படுத்தி போராடிய இந்தியா, அர்ஜென்டினா அணிகளும் மதிப்பினை வென்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மீண்டும் ஒருமுறை பன்னாட்டு அளவில் தனது திறனையும் உலகத்தரத்திலான தொடர் நடத்துவதையும் உறுதி செய்திருப்பதாக கூறியுள்ள முதலமைச்சர், இனிய விருந்தோம்பல், விளையாட்டுத் துறையில் உயர்வினை ஊக்குவிக்கும் சிறந்த சூழ்நிலை ஆகியவற்றையும் தமிழ்நாடு நிரூபித்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
சட்டப்பேரவை தேர்தல்களில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட விரும்புவோர் வரும் 15ஆம் தேதி முதல் விருப்ப மனு வழங்கலாம் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். தமிழகம், புதுச்சேரி, கேரளம் உட்பட 5 மாநிலங்களில் இன்னும் சில மாதங்களில் சட்டப்பேரவை தேர்தல்கள் அறிவிக்கப்பட உள்ளன. சென்னை வானகரத்தில் நடைபெற்ற அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் தேர்தல் தொடர்பான பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிலையில் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோர் விருப்ப மனு அளிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சட்டப்பேரவை பொதுத் தேர்தல்களை முன்னிட்டு அதிமுக சார்பில் வேட்பாளர்களாக போட்டியிட விரும்பும் கட்சி உறுப்பினர்கள் தலைமை அலுவலகத்தில் வரும் 15ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை படிவங்களை பூர்த்தி செய்து விண்ணப்பிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இன்று சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார். சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது SIR பணிகள், சட்டப்பேரவை தேர்தல் வியூகம், கூட்டணி நிலவரம் உள்ளிட்ட அம்சங்கள் இரு தலைவர்களும் விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. திமுக தனது வாக்கு வங்கிக்காக ஒரு நேர்மையான நீதிபதி மீது புகார் அளித்திருப்பது துரதிருஷ்டவசமானது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பாரதியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள அவரது இல்லத்தில் வானவில் பண்பாட்டு அறக்கட்டளை சார்பில் பாரதி திருவிழா நடைபெற்றது. விழாவில் நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது மகாகவியின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், நீதிமன்றத்திற்கும் நிர்வாகத்திற்கும் ஏற்படும் மோதல் போக்கை தவிர்க்க வேண்டும் என்றும் நீதிமன்றத்தின் உத்தரவை செயல்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
அப்போ உங்களுக்கு ஒரு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்தால் ஒன்றை பேசுகிறீங்க, அல்லது உங்களுடைய வாக்கு வங்கிக்கு ஏதாவது வேண்டும்னு சொன்னால் ஒன்று பேசுகிறாங்க. அது மாதிரி நீதிமன்றத்திற்கும் நிர்வாகத்திற்கான மோதல் போக்குகளை தவிர்க்க வேண்டும். நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதை கேட்க வேண்டும். ஒரு தவறான முன்னுதாரணம், பிறகு நாடு மிக மோசமான ஒரு சூழ்நிலையை சந்திக்க நேரிடும். இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. இந்த மாதிரி மோதல் போக்கை கைவிடணும். திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய முடிவு காலத்தில், ஆட்சியின் முடிவு மட்டுமல்ல, இனிமேல் வர முடியாத நாட்டில் இனிமேல் இந்த மாதிரி போக்கை மக்கள் ஏற்க மாட்டார்கள். ஒரு தேவையில்லாத ஒரு தனி மனித ஒரு கட்சியினுடைய வாக்கு வங்கிக்காக ஒரு நீதிபதியவே, இதுவரையிலும் எந்த குற்றமும் இல்லாத ஒரு நீதிபதி, ஒரு குறையே சொல்லாத ஒரு நீதிபதி மீது இந்த மாதிரி சொல்வது என்பது இது நாட்டிற்கு நல்லதல்ல, அவருடைய பெருந்தன்மைக்கு அழகல்ல.
தமிழகத்தில் SIR பணிகள் இன்றுடன் நிறைவடைய இருந்த நிலையில் மேலும் 3 நாட்கள் கால அவகாசம் நீட்டித்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு உட்பட 12 மாநிலங்களில் SIR பணிகள் தொடங்கப்பட்டன. தமிழகத்தில் இன்றுடன் இந்த பணிகள் நிறைவடையும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி பணிகள் நிறைவடைந்து பதிவேற்றம் உள்ளிட்ட டிஜிட்டல் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதுவரை 6,40,83,414 படிவங்கள் பதிவேற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் பணிகள் இன்றுடன் நிறைவடைய இருந்த நிலையில் மேலும் 3 நாட்கள் நீட்டித்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே விழுப்புரம் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் பணிகள் குறித்து விளக்கமளித்த மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் சுமார் 90% படிவங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
2 பேலட் பாக்ஸ் தேவைப்படுற ஒரு அசம்ஷனில் பார்க்கும்போது நம்மளுக்கு 10,613 மிஷின்ஸ் தேவைப்படலாம். அதை பார்க்கும்போது இப்போ இருக்கிற மிஷின்ஸே போதுமானதாக தெரிகிறது. இருந்தாலும் இந்த FLC process நடக்கும் பொழுது அதிகப்படியான ஃபால்ட்டி மிஷின்ஸ் வரும் பட்சத்தில் இதை உடனே தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம அறிக்கையும் சப்மிட் பண்ணுறோம். அவங்களும் லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. உடனடியாக எங்களுக்கு தேவையான மிஷின்ஸ் இவ்வளோ இருக்குன்ற தகவலை அறிவித்து உடனே அந்த மிஷின்ஸும் நாங்கள் இன்டென்ட் வாங்கி அதையும் ப்ரிப்பரேட்டரி ஸ்டெப்ஸில் சேர்த்துப்போம். இது முதல் கட்ட நடவடிக்கை. நம்மளுடைய வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட நடவடிக்கை. இந்த மிஷின்ஸை பக்காவாக செக் பண்ணி வைக்கிறதன் மூலமாக அடுத்த தேர்தல் ப்ராசஸில் கேண்டிடேட் செட்டிங், பூத்துக்கு போகிற மிஷின்ஸ் வரைக்கும் இது சரியாக இருக்கிறதுக்கான கிரிட்டிக்கல் நடவடிக்கை இன்னும் இன்னைக்கு நம்மளுடைய மாவட்டத்தில் ஆரம்பிக்கிறோம்.
இதேபோன்று பிற மாவட்டங்களிலும் பதிவேற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பதிவேற்றப்பட்ட கணக்கீட்டு படிவங்களில் முகவரி மாறியவர்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட பதிவுகள் உள்ளவர்கள், உயிரிழந்தவர்கள், முந்தைய முகவரியில் இல்லாதவர்கள், இடம்பெயர்ந்தவர்களும் உள்ளனர். அவர்களை நீக்கி வரும் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட உள்ளது. இனி வருவது மாநில செய்திகள். SIR பணிகள் நிறைவு பெற்று வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பின்னரே என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து முடிவு செய்யப்படும் என அமைச்சர் ஐ. பெரியசாமி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதியில் நியாய விலை கடையை திறந்து வைத்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது இதனை தெரிவித்தார். பொங்கல் தொகுப்பு குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முடிவெடுப்பார் என்றும் மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் இருக்கும் என்றும் அவர் கூறினார். எல்லை தாண்டி மீன்பிடிக்கும் விவகாரம் குறித்து இலங்கை அமைச்சரை சந்தித்து பேச இருப்பதாக புதுச்சேரி மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். காரைக்காலில் செய்தியாளர்களிடம் பேசும்போது இதனை தெரிவித்த அவர் மீனவர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். புதுச்சேரியில் பாஜகவுடன் NR Congress கூட்டணி தொடரும் என்றும் லட்சுமி நாராயணன் தெரிவித்தார்.
2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சரிபார்க்கும் பணி தொடங்கியுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் பயன்படுத்தப்படும் வாக்கு இயந்திரங்கள் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள தனி மையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான சுகுமார் முன்னிலையில் அவை திறக்கப்பட்டு பொறியாளர்கள் மூலம் சரிபார்க்கும் பணி தொடங்கியுள்ளது. இந்த பணி ஒரு மாத காலம் நடக்கும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயந்திரங்கள் சரிபார்க்கும் பணி தொடங்கியுள்ளது. நாகர்கோயிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா முன்னிலையில் 5594 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் 4040 கட்டுப்பாட்டு கருவிகள் சரிபார்க்கப்பட உள்ளன. இன்று தொடங்கிய இந்த பணியில் தேர்தல் பிரிவு அதிகாரிகள், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தென்காசியில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளுக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சரிபார்க்கும் பணி பலத்த போலீசார் பாதுகாப்புடன் தொடங்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் முன்னிலையில் இந்த பணி தொடங்கப்பட்ட போது அரசியல் கட்சி பிரதிநிதிகள் அனுமதிக்கப்பட்டனர். 2848 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ளிட்டவை சரிபார்க்கும் பணியில் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் H-1B உள்ளிட்ட பல்வேறு விசா கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு சமூக வலைதளங்கள் மற்றும் ஆன்லைன் செயல்பாடுகள் மீது நடத்தப்படும் சோதனை விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் சமீபத்தில் அனைத்து H-1B மற்றும் H-4 விண்ணப்பதாரர்களுக்கும் சமூக வலைதள ஆய்வு கட்டாயம் என அறிவித்ததை தொடர்ந்து இந்த மாற்றம் நடைமுறைக்கு வந்துள்ளது. வரும் 15ஆம் தேதி முதல் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் ஆய்வை எளிதாக்க H-1B, H-4, F, M மற்றும் J போன்ற குடியுரிமை அற்ற விசாக்கள் பெற விண்ணப்பிக்கும் அனைவரும் தங்களின் அனைத்து சமூக வலைதள கணக்குகளை அனைவரும் பார்க்கும்படி மாற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதன் மூலம் ஒவ்வொரு விசா விண்ணப்பமும் விரிவான பாதுகாப்பு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் எனவும் அந்த தூதரகம் தெரிவித்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து 96,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் கிராமுக்கு 20 ரூபாய் அதிகரித்து 12,050 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை 2 ரூபாய் உயர்ந்து 209 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 2000 ரூபாய் உயர்ந்து 2,09,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டெண் சென்செக்ஸ் 426 புள்ளிகள் உயர்ந்து 84,798 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டெண் நிப்டி 140 புள்ளிகள் அதிகரித்து 25,898 புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 90 ரூபாய் 32 காசாக உள்ளது.
1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 82 காசாகவும், 1 லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 40 காசாகவும் உள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா மோதும் T20 cricket தொடரின் இரண்டாவது ஆட்டம் முலான்பூரில் இன்று இரவு நடைபெறுகிறது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் அணி 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. கட்டாக்கில் நடந்த முதல் T20 போட்டியில் இந்தியா 101 ரன் வித்தியாசத்தில் வென்று தொடரில் 1-0 என முன்னிலை வகிக்கிறது. இந்நிலையில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது T20 போட்டி பஞ்சாபின் மொஹாலி மாவட்டத்தில் இன்று நடைபெறுகிறது. இந்த ஆட்டம் இந்திய நேரப்படி இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட 6% கூடுதலாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் வரும் 16ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தமிழக உள்பகுதிகளில் அதிகாலை வேளைகளில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் இயல்பான நிலையில் 396.9 மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இன்று வரை 419.3 மில்லிமீட்டர் மழை பொழிந்துள்ளது. சென்னை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட 2% குறைவாக பெய்துள்ளது. சென்னையில் இயல்பான நிலையில் 731.9 மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இன்று வரை 715.1 மில்லிமீட்டர் மழை மட்டுமே பெய்துள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.